உளுத்தம்பருப்பு கால் கிலோ உளுத்தம்பருப்புங்க. இந்த க உளுத்தம்பருப்பை வந்து நல்லா ஊற வச்சு கழுவி மிக்சியில் போட்டு இங்கே வச்சுருக்குறேங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டு வச்சுருக்குறேங்க. அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெருசாக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. பச்சை மிளகா வந்து மூணு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குறேங்க. அப்புறம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. உளுந்தை வந்து நல்லா கழுவி தாங்க மிக்சியில் போடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதுங்க உளுந்து. பாருங்கள், பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துக்கணுங்க. வடைக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணுங்க, நிறையா சேர்க்கக்கூடாதுங்க. அப்படியே மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு கிராம் அளவு மிளகு சேர்த்துக்கணுங்க இதில். இப்போ வந்து நல்லா ஆயில் வந்து காய வச்சு இதில் போடணுங்க. இந்த வடைக்கு வந்து ஆயில் வந்து அரை லிட்டர் ஆயில் ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து உளுந்து வடை பார்க்குறதுக்கு நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து எடுத்தால் போதுங்க, நிறைய எடுக்க தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதுங்க. ஒரு நிமிஷம் தான் வேக வைக்கணுங்க. அப்படியே உடனே திருப்பிடணுங்க. சிகப்பாக நல்லா திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், திருப்பின பிறகு கூட இன்னும் ரெண்டு வடை போடலாங்க.
பாருங்கள், நல்லா வேகுதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், கடையில் விற்கிற மாதிரியே இருக்குங்க. நல்லா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. காலையில் உளுந்து வடை போட்டு கூட சாம்பார் வச்சு, பருப்பு சாம்பார் வச்சு அதில் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. சாம்பார் வடையாட்டம் நல்லா இருக்குங்க. நான் சாம்பார் வடை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்குறேங்க. பருப்பு சாம்பார் அந்த சாம்பாரில் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. இட்லிக்கு செய்கிற மாதிரி ஒரு சாம்பார் வீடியோ போட்டிருக்குறேங்க. அந்த சாம்பார் அதை பார்த்து நீங்கள் அதை மாதிரி செஞ்சு இந்த வடையை போட்டு ஊற வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. சாம்பார் வடையை கடையில் வாங்கி சாம்பார் வடையாட்டமே இருக்குங்க. வெந்துருச்சுங்க. வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செய்யுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா செகப்பாக நல்லா இருக்குது. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க வடை, உளுந்து வடை. நல்லா செகப்பாக வர மாதிரிக்கு நல்லா வேக வைக்கணுங்க. வேக வச்சா போதுங்க, நல்லா பொன்னிறமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செய்யுங்க. நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈஸி, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆகிடுங்க. உளுந்து வந்து மிக்சியில் போட்டால் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வடை ரெடி ஆகிடுங்க. கடையில் வாங்குறது நல்லா இருக்குங்க. வீட்டில் செஞ்சு பார்த்தா நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாயங்காலம் ஈவினிங் கூட செஞ்சு கொடுங்க, இல்லை காலையில் கூட டிஃபனு கூட செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக செய்யுங்க இதே மாதிரி.